இப்போ ஹை க்ரோத் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டத்துக்கு எப்போ வரும்னா, இப்போ ரிசெஷன் வரப்போது நம்ம ஃபார்மா கம்பெனிஸோட எல்லாருமே ஃபார்மா எஃப்எம்சிஜி பக்கம் வருவாங்க. எலெக்ஷன் டே அன்னைக்கு பயங்கர ஃபால். இப்போ அன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி ஃபார்மா ஐடி கம்பெனிஸ் வந்து ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் மூவ்மெண்ட் பாசிட்டிவாக இருந்தது க்ரீனில். அடுத்த 2-3 இயர்ஸ் கழிச்சோ இல்லைன்னா 2 இயர்ஸ் கழிச்சோ இதே தீம் இருக்குமான்னா அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எம்எஃப்ஆ இருந்தாலும் சரி ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு புது கம்பெனி வந்தது நான் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட் கிராஷ் அப்போ இருக்குமா, சஸ்டெயினபிளாக இருக்குமா அப்படின்ற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா ஃபார்மா கம்பெனிஸுமே லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 10 to 20% and above result இந்த நம்ம பேசின Nifty pharma set of companies top 10 companies மட்டுமே ரிட்டர்ன்ஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸோ இப்போவோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் லைன்னு பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 6 months to 1 year அந்த இபிஎஸ் கேட்சப் பண்ணும்போது ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். பிஎஸ்யூ பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் பேசிகிட்டு இருக்கோம், பப்ளிக் செக்டர் அஸ் அ தீம்னு பேசிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் போன 5-6 இயர்ஸாவோ இல்லை 10 இயர்ஸாவோ பார்த்தீங்கன்னா அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து பெருசாக இருக்காது. தீமேட்டிக்கில் ரிஸ்க் ரொம்பவே ஜாஸ்தி. புது இன்வெஸ்டர்ஸ் வரீங்க அப்படின்னும் போது தீமேட்டிக்கில் போடுறத விட செக்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இருக்குது. இப்போ ஃபார்மா வந்து 2014-15லேருந்து 19-20 வரைக்கும் பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஆனால் 2020ல் ரிசெஷன், கோவிட் ரிசெஷன்னு பேசும்போது ஃபார்மா செக்டர் மட்டுமே க்ரீனில் இருந்தது. ஓகே, இந்த நம்ம இன்றைக்கி பேசின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட இன்ஃபர்மேஷன் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக. நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ஸ்டாக் அனலிஸ்ட்டோ அட்வைசரோ கிடையாது.
இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து அதிகமாக நம்ம கேள்விப்பட்ட நேம் வந்து அரவிந்தோ ஃபார்மா லிமிடெட். இவங்களுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது யூஎஸ், யூரோப், இந்தியா வந்து ஸ்ட்ராங்கு. அது இல்லாமல் யூஎஸ், யூரோப் இங்கேயுமே வந்து இவங்களுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது அதிகமாக இருக்குது. இவங்களுமே வந்து anti infectives, cardiovascular related diseases, central nervous system, digestive sectors இதில் எல்லாம் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இவங்களுமே கிட்டத்தட்ட சிப்லா மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவான மெடிசின்ஸை கொடுக்குறதுல ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஸ்பெக்ட் நம்ம செக் பண்ணும்போது பேசிக்காக இவங்க வந்து மார்க்கெட் கேப்னு பார்த்தோம்னா 52,100 crore வந்து மார்க்கெட் கேப் இருக்குது. பிஇ ரேஷியோ அப்படின்றது 18.5% இருக்குது. டிவிடன் வந்து 0.9% வந்து கொடுக்குறாங்க. அரவிந்தோ ஃபார்மா லிமிட்டடை வந்து நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் போடலாமா? என்னென்ன விஷயங்களெல்லாம் கன்சிடர் பண்ணணும்?
அகைன் இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம். இதை நான் ஏன் கிட்டத்தட்ட எல்லாம் சேம்னா, நம்ம I think April last வீக்கில் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதில் வந்து இருக்கிற நிஃப்டி ஃபார்மா இண்டெக்ஸில் பார்க்கும்போது API, contract manufacturing, biosimilar, nutraceutical, generics இந்த மாதிரி ஒரு காமனான விஷயங்கள் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னு எடுத்து என்னென்ன கம்பெனிஸ் எது இதுலலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா கம்பெனிஸும் இந்த ஜென்ரிக் மேனுஃபேக்சரிங். ஸோ ஒன்று அவங்க யூஎஸ் கான்சன்ட்ரேஷன் மாறும், ரெவென்யூ ஷேர் வந்து மேபி 30% 40% அந்த மாதிரி மாறுமே தவிர, அண்ட் கேன்சர் ரிலேட்டடாக இல்லை கார்டியோவாஸ்குலராக இல்லைனா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ஃபோக்கஸ்டாக இந்த மாதிரி விஷயங்கள் மாறும். அண்ட் இன்னொரு எப்போ வாங்கலாம் விற்கலாம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அரபிந்தோ ஃபார்மா ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷனால் பயங்கர பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ 300 400 லெவல்ஸ் இருந்து இப்போது கிட்டத்தட்ட அதோட ப்ரைஸ் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 1400 பக்கம் வந்திருக்கு. நம்ம ஏப்ரல் லாஸ்ட் வீக் சொல்லும்போது 1130 1120 ரேஞ்சில் இருந்தது. ஸோ எல்லா ஃபார்மா கம்பெனிஸுமே லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 10 to 20% and above research இந்த நம்ம பேசின Nifty pharma set of companies top 10 companies மட்டுமே ரிட்டர்ன்ஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அரபிந்தோ ஃபார்மாவும் அதே மாதிரி தான். ஒன்ஸ் அந்த பேட்டன்ட் அப்ரூவல்ஸ் எல்லா கம்பெனிஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பேட்டன்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, அப்ளை பண்ணியிருப்பாங்க, லான்ச்க்கு ரெடியாக இருக்கும், லான்ச்சும் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜஸில் தான் எல்லாருமே ஒரு செட் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு 5 to 7 years ப்ராஸ்பெக்ட்னு ஏன் பேசுகிறோன்னா, பெரிய பெரிய ட்ரக்ஸ் எல்லாம் எக்ஸ்பயர் ஆகுது, பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகும்போது மறுபடியும் ஜென்ரிக் மெடிசன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அடுத்த செட்டு பெரிய செட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட இன்னும் நிறைய புது லான்ச்சஸ் வரும். புது லான்ச்சஸ் வரும்போது சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ரெவென்யூ, நெட் ப்ராஃபிட் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸும் இம்ப்ரூவ் ஆகும். இதுதான் சைக்கிள். அது மறுபடியும் வரதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம்.
சார், இப்போ நம்ம சன்ஃபார்மா பற்றி பேசும்போது அவங்களுடைய மார்க்கெட் கேப் அப்படின்றது 2,15,000 crore அப்படின்றது பார்த்தோம். அதுக்கடுத்து செகண்ட் பொசிஷனில் இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா டிவிஸ் லேபரேட்டரிஸ் லிமிடெட் அப்படின்றோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட 1,02,000 கிட்ட மார்க்கெட் கேப் வச்சுருக்காங்க. இவங்களுடைய பிஇ ரேஷியோ அப்படின்றது 42.7 தான் இருக்குது. அதே மாதிரி இவங்களுமே டிவிடெண்ட் வந்து 0.3% கொடுக்குறாங்க. டிவிஸ் லேபரேட்டரிஸை பொறுத்தவரையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அவங்க வந்து anti diabetic, anti viral, cardiovascular செக்மெண்ட்ஸில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. குறிப்பாக இவங்களுடைய பெரிய ஸ்ட்ரென்த் என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரொடக்ஷன் ஸ்கில்ஸு. இவங்க வந்து இப்போ நிறையா ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்காங்க, இந்தியாலையுமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி மற்ற கண்ட்ரீஸை அதிகமாக வந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எக்ஸ்போர்ட்
ஸோ இந்த டிவிஸ் லேபரேட்டரிஸ் லிமிடெடை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாமா?
எஸ், அது 1990ல் ஆரம்பித்த கம்பெனி. அண்ட் சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங்கில் ஒரு மெயின் ஃபோக்கஸ் இருக்கிற கம்பெனி. ஸோ தாராளமாக நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வைக்கலாம். ஸோ டிவிஸ் லேபரேட்டரிஸும் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன டைம் லைன்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் சொன்னதுலேருந்து சொல்கிறோம். அண்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் கம்பெனி அவங்க இப்போது வாங்கலாமா அப்படின்னா கொஞ்சம் அதிக பி ரேஷியோ அதிகமாக இருக்குது, பட் மார்ஜினலி ஓகே. அண்ட் இவங்களும் வந்து ஜென்ரிக் மெடிசன் ரிலேட்டடுன்றதுனால வாட்ச் லிஸ்ட்டில் கண்டிப்பாக
இப்போ எவ்வளோ தான் பிஇ ரேஷியோ இருக்கணும்?
ரெவென்யூ ஜாஸ்தியாக இருக்குது, ப்ராஸ்பெக்ட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தெரியும் போது எவ்வளோ விலை வேணால் கொடுக்கலாம். அதாவது இப்போ ஹை க்ரோத் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டத்துக்கு எப்போ வரும்னா, இப்போ ரிசெஷன் வரப்போகுதுனமோ ஃபார்மா கம்பெனிஸோட எல்லாருமே ஃபார்மா எஃப்எம்சிஜி பக்கம் வருவாங்க. ஸோ பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம எலெக்ஷன் டே அன்னைக்கு பயங்கர ஃபால். அப்போ அன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி ஃபார்மா IT companies வந்து ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் மூமெண்ட் பாசிட்டிவாக இருந்தது க்ரீனில். மற்ற எல்லா கம்பெனிஸும் ரெட்டு. அதாவது மொத்த இண்டெக்ஸுமே மொத்த மார்க்கெட்டுமே ரெட்டில் ஒரு 5% விழும்போது இந்த 2-3 செக்டார் மட்டும் க்ரீனில் இருந்தது. ஸோ அப்போ வந்து ஒன்ஸ் நம்ம ரிசெஷன்றது கோவிட் மாதிரி டைம் லைன் வருது, இல்லைனா எக்கனாமியே புவராக போகுதுன்னும் போது ஃபார்மா கண்டிப்பாக தேவையான மெடிசன்ஸ் எல்லோரும் வாங்குவாங்க. அப்போது சேஃபர் செக்டார்னு தான் நம்ம ஃபார்மாவை சொல்லுவோம். எப்படி கோல்டை வந்து சேஃப் ஹெவன் எப்போ வேணால் விற்கலான்ற மாதிரி சொல்லுவோம். உங்கள் ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த டேக்லைன் எப்போவுமே உண்டு. ஸோ நீங்கள் பிஇ கம்மியாக இருக்கும் போது அக்யூமுலேட் பண்ணலாம். அதாவது average PE last 5 years data, அந்த கம்பெனியோட டேட்டாலாம் ஸ்க்ரீனர் மாதிரியான வெப்சைட்டில் தெரியும். ஸோ ஆவரேஜ் பிஇ லாஸ்ட் 5 இயர்ஸில் வந்து ஒரு 30 இருக்குது, இப்போ அது 20ல் இருக்குது, 22ல் இருக்குன்னா கம்பெனி அனலைஸ் பண்ணுங்கள். நிறைய பணத்தை போடுறதுக்கு நீங்களே டிசைட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்னிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது, இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகு, இபிஎஸும் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் வந்து ஸ்டாக்னண்ட்டாக இருக்குன்னு அனலைஸ் பண்ணிவிட்டு இபிஎஸ் இம்ப்ரூவ் ஆகும்னு நம்பிக்கை வந்துச்சுன்னா பணத்தை போட்டுட்டு ஒன்ஸ் அந்த பிஇ ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஒன்ஸ் அது 40 50, அது இவ்வளோ தான் லிமிட் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு ஐஆர்சிடிசி பார்த்தோம், டைட்டன்லாம் பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே இருக்கும். பிடிலைட் மாதிரியான கம்பெனிஸ்லாம் எப்போவுமே 80 90க்கு மேலே இருக்கும். ஏன்னா அது ஹை க்ரோத் கம்பெனி, எப்போவுமே அதோட நீடு இருக்குது அப்படின்றத பொறுத்து அந்த மொமெண்டம் இருக்குன்னும் போது எவ்வளோ விலை கொடுத்தும் மக்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்ற பாயிண்ட்டு. ஸோ அந்த கம்பெனியும் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு லிமிட் ஸ்டாக்னன்ட் க்ரோத்துன்றது இல்லாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போது ஃபார்மா பொறுத்த வரைக்கும் சைக்கிள்னு பேசணும். ஏன்னா ஆர்என்டி பண்ணி அப்ரூவ் ஆகி ஆர்என்டி பண்ணி சக்ஸஸ் ஆகுமான்றது நிறைய எல்லாருக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு 10 பண்ணும்போது ஒரு 5-6 அப்ரூவ் சக்ஸஸ்ஃபுல்லாக வருதுன்னும் போது அந்த லாஸஸ் மாதிரியான டைம்லைனில் இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிஇ குறையும். ஸோ நமக்குமே நிறைய சான்ஸ் இருக்கும் அப்போ அந்த டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸோ இப்போவோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் லைன்னு பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 6 months to 1 year அந்த இபிஎஸ் கேட்சப் பண்ணும்போது ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அது ஒரு சைக்கிள். அந்த சைக்கிளை புரிஞ்சுக்கிட்டு என்ட்ரானா நம்மளும் பணம் பார்க்கலாம்.
மக்களை பொறுத்தவரையிலும் ஒரு 2 செக்மெண்ட் வந்து ரொம்ப அவங்க கன்சர்ன் பண்ணக்கூடிய செக்மெண்ட்டாக இருக்கும். ஒன்று வந்து ஹெல்த் மேலேயும் வெல்த் மேலேயும் அவங்களுக்கு எப்பயுமே ஒரு கன்சர்ன் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹெல்த்து பேஸ்டாக நம்ம ஃபார்மா செக்டர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தருது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது லாங் டேர்மாக. இப்போ வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது ஒரு பை அண்ட் செல் ரெக்கமெண்டேஷன் வீடியோவே கிடையாது. நீங்கள் ஏதாவது stocks வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்ஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு stocks வாங்குங்க. சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து தீமேட்டிக் ஃபண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ ஐடி ஃபோக்கஸ்டாக சில ஸ்டாக்ஸை நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். அதாவது அதுக்குன்னு ஒரு டாப் 20, டாப் 30 அப்படின்னு ஒரு தீமேட்டிக் ஃபண்டாக லான்ச் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் எனர்ஜி ஃபண்ட் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ஃபார்மா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஏதாவது தீமேட்டிக் ஃபண்ட் இருக்குது மியூச்சுவல் ஃபண்டு?
ஓகே, ஆக்சுவலாக ஐடி செக்டர், ஃபார்மா செக்டர் அப்படின்னும் போது அது ஒரு செக்டர், செக்டரல் ஃபண்ட்ஸ். தீமேட்டிக் வந்து ஒரு குட்டி டிஃப்ரென்ஸ். மேனுஃபேக்சரிங் தீம், மேனுஃபேக்சரிங் தீம்னா ஃபார்மா மேனுஃபேக்சரிங், அப்புறம் ஆட்டோமொபைல், மொபைல் மேனுஃபேக்சரிங், அப்புறம் இந்த மாதிரி எது எதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ண முடியுமோ எல்லா கம்பெனிஸுமே வந்து மேனுஃபேக்சரிங் தீம்குள்ளே வந்துடும். இப்போ மேக் இன் இந்தியா தீம்னு சொல்லும் போது மேனுஃபேக்சரிங் தீம் அப்போவே 2016-17லேயே வந்துச்சு. இப்போது வந்து இன்னும் மேஜர் ஃபோக்கஸ் லாஸ்ட் 3 இயர்ஸாக பிஎல்ஐ ஸ்கீம் வருது, அதாவது ப்ராடக்ட் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம், அந்த மாதிரிலாம் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது manufacturing theme based mutual funds வந்து நிறைய லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்னும் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன எனர்ஜி ஃபோக்கஸாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்னும் நிறைய இந்த டாடா இவி வந்த பிறகு நிறைய சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, two wheeler as well as car. So அது இல்லாமல் எனர்ஜின்றது வந்து இந்தியா க்ரோ ஆகுது அப்படின்னா எனர்ஜியோட நீடும் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ க்ரீன் எனர்ஜின்னு பேசிகிட்டு இருக்கோம், அது இல்லாமல் வெஹிக்கலும் பேசிகிட்டு இருக்கோம், அது இல்லாமல் பவர் ரிலேட்டடாகவும் பேசணும். இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் செக்டர்ஸ், பட் தீமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஃபோக்கஸ்ட். ஸோ அதுதான் தீமேட்டிக். மேனுஃபேக்சரிங் தீம் பார்த்தோம், இவி தீம் பார்த்தோம், அப்புறம் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் அண்ட் மைனிங், அதுவும் வந்து 2007-8லலாம் பயங்கரமாக போச்சு. இப்போ மறுபடியும் அந்த மாதிரி தீம்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து விஷயம் புரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 to 7 இயர்ஸ்க்கு மேலே இன்வெஸ்டடாக இருந்தால் மட்டும்தான் ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ பேச ஆரம்பிக்கிறோம், அது வந்து எண்ட் ரிசல்ட்டாக வரதுக்கு டைம் ஆகும். ஸோ பவர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு டைம். இப்போ நிறைய last 1 or 2 years PSU public sector units பேசிகிட்டு இருக்கோம், பப்ளிக் செக்டர் அஸ் அ தீம்னு பேசிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் போன 5-6 இயர்ஸாவோ இல்லை 10 இயர்ஸாவோ பார்த்தீங்கன்னா அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து பெருசாக இருக்காது. திடீர்னு வந்துச்சு because government focus பண்ணுறாங்க, பணம் கொடுக்குறாங்கன்னு. பட் பணம் கொடுத்து எல்லா பணமும் உள்ளே வந்துருச்சா, அந்த கம்பெனிஸ்க்கு சொன்ன மாதிரி வந்துருச்சான்னு ஒன்று கொடுத்த பிறகு இன்க்ரீஸ் ஆகுமா? டிஃபென்ஸ்ன்றது ஒரு தீம். HDFC launch பண்ணும்போது அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் மிகப்பெரிய ஹிட்டு, பிளாக் பஸ்டர் படம் ஹிட்டு மாதிரி சொல்லலாம். இப்போ வந்து நிறைய பேர் நான் டிஃபென்ஸ் தீமில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், HDFC, அப்புறம் இன்னொரு 2-3 கம்பெனிஸ் வந்திருக்கு, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த தீமில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரிஸ்க் என்ன வரும் அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய மார்க்கெட் கிராஷ் ஆகுது, கோவிட் மாதிரியோ இல்லை 2008 ரிசெஷன் மாதிரியோ வந்துச்சுன்னா இந்த தீம் ரெக்கவர் ஆகிறதுக்கான டைம் லைன் ஜாஸ்தி. ஏன்னா இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் ரிலேட்டட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டைம் லைனில் நல்லா பூம் ஆகும். அதுக்கப்புறம் பணம் வந்தால் தான் அது இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா அந்த பணம் திருப்பி வர்றதுக்கு நிறைய கம்பெனிஸ் காணாமல் போயிடும். அப்போ இந்த தீமை வந்து எக்ஸிஸ்டிங் ஒரு பெரிய ஃபண்டோட லிங்க் பண்ணிவிடுவாங்க. இது 2008 to 11-12 time பீரியடில் இன்வெஸ்டடாக இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு அனுபவம் இருக்கும்.
இப்போ நிறைய தீம் வருது, நிறைய பேர் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. பட் அடுத்த 2-3 இயர்ஸ் கழிச்சோ இல்லைன்னா 2 இயர்ஸ் கழிச்சோ இதே தீம் இருக்குமான்னா அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எம்எஃப்ஆ இருந்தாலும் சரி ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு புது கம்பெனி வந்தது நான் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட் கிராஷ் அப்போ இருக்குமா, சஸ்டெயினபிளாக இருக்குமா அப்படின்ற பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா தீமேட்டிக்கில் ரிஸ்க்கு ரொம்பவே ஜாஸ்தி. புது இன்வெஸ்டர்ஸ் வரீங்க அப்படின்னும் போது தீமேட்டிக்கில் போடுறத விட செக்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இருக்குது. இப்போ ஃபார்மா வந்து 2014-15லேருந்து 19-20 வரைக்கும் பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஆனால் 2020ல் ரிசெஷன், கோவிட் ரிசெஷன்னு பேசும்போது ஃபார்மா செக்டர் மட்டுமே க்ரீனில் இருந்தது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டைம் லைன் புரிஞ்சு எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க 7+ இயர்ஸ் செக்டரல்னா தீமேட்டிக்கும் இந்த ரிஸ்க்கு தெரிஞ்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இப்போ தீமேட்டிக் லாஸ்ட் 5 இயர்ஸில் மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸு கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி 10 இயர்ஸ் 2008-9க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 16, 17, 18, 19 வரைக்கும் ஒரு 10 வருஷம் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸு, ஒரு 10 to 11%. அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் லைன் மட்டும்தான் நல்ல ரிட்டர்ன்ஸ். இப்போவுமே வந்து இப்போது கவர்மெண்ட் வந்து பட்ஜெட்டில் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அலோகேட் பண்ணுறாங்கன்றதை வச்சு தான் இவ்வளோ ப்ரோக்ரஸ். ஸோ ஒன்ஸ் அந்த பணம் கட் ஆயிடுச்சுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கொஞ்சம் அடிவாகும். ஸோ அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு தீமேட்டிக் ஒரு செக்டரல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.